நான்லாம் வேன் இருப்பேன், வாத்தியார் பாடம் நடத்துறப்ப என்னதே முன்னாடி கத்துனா என் காதில் விழுகாது. அந்த மாதிரிலாம் நீ போனோம். என்னதான் அஞ்சு நேரம் தொழுகிறதுக்காக அவன் பாட்டை அமர்த்தியா ஓகே, வருஷத்தில் ஒரு நாள் தானே கோயில் திருவிழா, அன்னைக்கு ஒரு நாள் எங்கேயாவது தொழுகாமல் இருந்துருவாங்களா? இஸ்லாமிய சகோதரர்களா, நாங்கள் பா சாமி பாட்டு போட்டால் உனக்கு ஏன் எரியுது? மேலே எரியுதா கீழே எரியுதா? எங்கே இருந்தாலும் பொத்திட்டு போனோம். சாமி பாட்டு போடுறது அவ்வளோ பெரிய குத்தமா? ஏன்டா இப்படி இருக்கீங்க? இன்னும் படிங்கடா. இப்படி தி இந்த மனநிலையே என்ன எத்தனை நாளாக இருந்தே இருப்பீங்க? நாடு முன்னேறாது, நாமளும் முன்னேற மாட்டோம், தரித்திரியம் முடிச்சவங்களா? இந்த மாதிரி நம்ம திட்டுற மாதிரி தான் இந்த நாலு இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மனசு கேட்க சங்கட்டமாக இருக்குது. ஒரு இஸ்லாமிய அமைப்புங்க, ஒருத்தவன் தொப்புள் கொடி உறவு, நாங்களாம் நோம்பு கஞ்சியை கொடுக்குறோம், ரம்ஜானுக்கு பிரியாணியை கொடுக்குறோன்ட்டு நான் நெஞ்ச வந்து நக்குவாங்க. அவன் எவனாவது ஒருத்தவன் இந்த பையன் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் செஞ்சது தப்பு, அவங்களை நாங்கள் கண்டிச்சுக்கிறோன்னு ஒருத்தன் பேசுகிறானா? ஒருத்தவன் வந்து எவனாவது வந்து நமக்கு ஆதரவாக பேசுகிறான், இந்துக்களுக்கு ஆதரவாக பேசுகிறான், அவன் மேலே பத்வா விதிக்கிற, வந்து இது பண்ணுற, வெளிநாட்டு கைக்கூலிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற, ஏதோ பேசுகிற, நாட்டு நடப்பு பேசுகிற, நியாயம் பேசுகிற, எல்லாம் நொற்றையில் இதுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறியா? ஒரு ஜமாத்து ஒரு ஜமாத்து எவனாவது ஒருத்தனும் தெரிவிக்க மாட்டேன். அது ஏன்னு எனக்கும் புரியலை. அப்படி என்னதே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரு அல்சூர் கேட் போலீஸ் பகுதி, அந்த பகுதியில் கப்பன்பேட்டை, அது பக்கத்தில் சித்தனகலின்னு ஒரு ஏரியா. அந்த சித்தனகலி ஏரியாவில் ஒரு முஸ்லீம் கிடையாதுங்க, ஒரு முஸ்லீம் கிடையாது. அதுக்கு அடுத்ததே முஸ்லீம் இருக்காங்க. ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டே முஸ்லீமே இருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து இந்த முகேஷுங்கிறவன் செல்போன் கடை வச்சிருக்கான். செல்போனு, ப்ளூடூத்து இந்த மாதிரி கடை வச்சிருக்கேன். அவங்கள பார்ப்போம்ல, அந்த செல்போனு, ப்ளூடூத்து, கேஸ்ட்டு கடை, இல்லை பாட்டை போட்ட மனைக்கே தான் இருப்பாங்க. அது அவன் வந்து பக்தி பா பக்தி பாட்டு கேசட்டு விற்கிறவன். அவன் அவன் வந்து முகேஷுங்கிறவர் என்ன செஞ்சிருக்காப்புல, அனுமார் பாட்டு போட்டுக்கிட்டு இருந்திருக்காப்புல, அனுமார் போட்டுக்கிட்டு இருக்காப்புல, பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. எப்படி சவுண்டு இது செக்கிங்கில் இது பண்ணியிருக்கான் இவன். அந்த டைப் நாலு தற்கூரி பயல்க, நாலு இஸ்லாமிய சகோதரர்கள் போயிருக்காங்க. வந்து நாலு பேர் நடந்து வந்திருக்கான். இந்த பாட்டை அனுமார் பாட்டை கட்டினா அவங்களுக்கு வெறி ஊறிடுச்சு. நான் தொழுகையில் இருக்கேன், எச்சி கூட முழுங்க மாட்டேன், சாமி படத்தை பார்க்க மாட்டேன், சாமி பாட்டை கேட்க மாட்டேன் அப்படிலாம் அப்படிலாம் பொத்திட்டு தானே இவன் தானே பொத்திட்டு போனோம். காதை பொத்திக்கிட்டு போனோம், வாயை பொத்திக்கிட்டு போனோம், மூக்கை பொத்திட்டு போனோம். எல்லா பக்கம் பஞ்சை அடைச்சாதே எந்த வாசனை வராமல் இருக்கும், எந்த பாட்டுக்கு சத்தமும் கேட்காம இருக்கும், எதையும் கண்ணையும் மூடிட்டு போனால் எதையும் பார்க்காம இருக்க முடியும். அப்படி இல்லை விட்டு போட்டு பாட்டு அவன் காதுக்குள்ளே விழுந்துருச்சான், போய் பாட்டை அமர்த்த சொல்லியிருக்கியா, சாமி பாட்டை போடாத, இது ரம்ஜான் மாதம், தொழுகைக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், நீ தொழுகைக்கு போனால் எதுக்குடா பாட்டை அமர்த்தணும் பேப் பயல்களா, இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க. இப்போ வந்து இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? எல்லா அரசியல் கட்சிக்காரனும் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தே தேமுதிக, மதிமுக, எல்லா கட்சிக்காரனுமே மேடையில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நடிகர் முதற்கொண்டு மேடையில் பேசுவாங்க. வாங்குங்கிற சவுண்டு அவன் ஆறு கிலோமீட்டர் நாட்டு பள்ளிவாசலில் வாங்க உதவியான். அந்த சவுண்டு கேட்க உடனே பேச்சு நிப்பாட்டிடுவாருங்க. பேச்சு நிப்பாட்டி அமைதி கேட்பாருங்க. தொழுக முடியும் தாண்டியா. ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகிறாங்க.
அஞ்சு நேரம் தொழுகுறாங்க. அதுக்காக நீ போகிற மீட்டிங்கு வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த ஏரியாவில் மீட்டிங் போகிற, அந்த சவுண்டு கேட்டோன்னே ஆஃப் பண்ணுற. உன் மனித நேயம் ஒத்து ஒத்துக்கிறேன்ப்பா, ஆ ரைட்டு தான்ப்பா. இதே மாதிரி கோயிலில் வந்து இதே மாதிரி தான் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி தங்கச்சி மடத்தில் முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலில் சாயந்தரம் நாலு டு அஞ்சு நாலு டு ஏழு வரையும் பாட்டு போட மாட்டாங்க. ஏன்னா தொழுகை டைமாக, இந்த தொழுகை டைமில் கோயிலில் சாயந்தரமான பாட்டு போடணும், அது போட மாட்டாங்க. ஏன்னா தொழுகை பண்ணுற நேரம், அதனால் பாட்டு போடாமல் இருப்பாங்க. அப்படி போட்டால் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சரி ஓகேப்பா, என்னதான் அஞ்சு நேரம் தொழுகிறதுக்காக அவன் பாட்டை அமர்த்துறியா, ஓகே. வருஷத்தில் ஒரு நாள் தானே கோயில் திருவிழா, அன்னைக்கு ஒரு நாள் எங்கேயாவது தொழுகாமல் இருந்துருவாங்களா? வருஷத்தில் ஒரு நாள் கோயில் திருவிழா, ஒவ்வொரு ஊருக்கு ஊர் கோயில் திருவிழா நடத்துறியா? அந்த கோயில் திருவிழா நடக்கிறனால ஊரெல்லாம் மைக் செட்டு கட்டி போட்டிருக்கனால அந்த நேரத்தில் நாங்கள் தொழுக மாட்டோம், பூஜை பண்ணுறாங்க அந்த நேரத்தில் தொழுக மாட்டோம், அந்த நேரத்தில் வாங்க சொல்ல மாட்டோம், அந்த நேரத்தில் எப்படியா வேணா சொல்லுவியா? அந்த இஸ்லாமிய சார்னா ஒத்துக்குருவியா? செய்ய மாட்டேல. அதே மாதிரி தான் வந்து நீ ஏன் கட்ட கட்டாயப்படுத்துகிற? இதே மாதிரி தான் கேரளாவில் வயநாடு, மலப்புரம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, ஹோட்டல் திறக்கூடாதுங்க. எந்த ஹோட்டலாக அதாவது நோன்பு இருக்காங்களா, இஸ்லாமியர்கள் எண்பது சதவீத பகுதி அது. அவருக்கு நோன்பு இருக்கனால விரதம் இருக்கனால வேற யாரும் சாப்பிடக்கூடாது, ஹோட்டல் நடத்தக்கூடாதுன்னு ஹோட்டல் அடிச்சு உடச்ச சம்பவம்லாம் கூட நடந்துச்சு. அதோட நீட்சிதே வந்து இப்போ கர்நாடகாவில் வந்து இப்படி சம்பவம் நடந்திருக்கு. பாட்டுக்கு சாமி பாட்டு கட்டையான்னு சொல்லி அடியேன்னு அடிச்சிருக்காங்க. இப்போ கொடூரமான தாக்குதல், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மிருகத்தை இது பண்ண மாதிரி அடிக்கிறாங்க. இந்த ஓநாயெல்லாம் சேர்ந்து மானை தாக்குன மாதிரி கொடூரமாக தாக்குறியான், மனசாட்சி இல்லாதவங்க. அப்படி என்னடா அது, ஒரு நீ பக்தியில் இருக்க, இறைவன் ஒருவனே, அவன் தான் வேற யாரும் இல்லைன்ட்டு பக்தியில் இருக்க, அப்படி அந்த நினப்புலேயே போக முடியாது. உனக்கு எதுக்கு சாமி பாட்டு கேட்குது? நீ விருப்பப்பட்டா தானே கேட்கும். நான்லாம் வேன் இருப்பேன், வாத்தியார் பாடம் நடத்துறப்ப என்னதே முன்னாடி கத்துனா என் காதில் விழுகாது. அந்த மாதிரிலாம் நீ போகணும். அதை விட்டு போட்டு உனக்கு எது, உனக்கு எப்படி காதில் விழுகுது அந்த சவுண்டு? ஆ ஸோ நியாயத்தை சொல்லு. அது போட்டு அடிச்சிருக்கீங்கடா அறிவு கட்டவங்களா. இதே மாதிரி இந்துக்கள் பூரா எங்களுக்கு தொழுவு சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த நாட்டில் வசிக்க முடியுமா? அந்த இந்துக்கள் எப்பயும் ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டாங்க. நான் நான் முதற்கொண்டு அப்படி சொல்ல மாட்டேங்க. ஏன் எனக்கு இது இதாக இருக்குது, பிடிக்கல, அதனால் நீ தொழுகாத அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த மனநிலையை மாற்றுங்கடா. மக்களோட மக்களாக பழக வந்து பழகுங்க. இதெல்லாம் ஜமாத்து சொல்லணும். மூத்த ஜமாத்து கட்சி எத்தனையோ அமைப்பு வச்சுருக்கேன். இருக்கிறது நாலு அமைப்பு இருப்பேன், திமுக ரெண்டு பேர் இருப்பேன், அதிமுக ரெண்டு பேர் இருப்பேன். இன்னும் இதுக்காக வந்து தனியாக கூட்டணி வேற கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் அந்த கட்சியிலும் கூட்டணி சேருவாங்க. எல்லா பக்கமும் கூட்டணி வச்சிருக்க, யார் ஆட்சிக்கு வந்தாலும் உங்களுக்கே நல்லது செய்கிறாங்க. இப்படிலாம் இருக்குல்ல சூழல் எல்லாம் இந்துக்கள் மெஜாரிட்டி இருக்க போய் தானே நீங்கள் எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டாக இருக்கீங்க. இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை வந்து சரியாக பயன்படுத்துங்க. இப்படிலாம் செஞ்சீங்கன்னா எந்த விதத்தில் நியாயம்? தமிழை போற்றி.